நான் ஒரு ஸ்கூலுக்கு போனேன்னு வச்சுக்கோங்க, ஒரு சினி ஸ்டார் வரும்போது என்ன சவுண்டு வருமோ அப்படி தான் வரும். பசங்க அவ்வளோ ஆரவாரம் பண்ணுவாங்க. கிளம்பும் போது எனக்கு ஒரு இன்டிமேஷன் வருது, உங்களை சிக்கோடியிலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இது என்னடா அநியாயமாக இருக்குது, போன அப்புறம் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க, போகிறதுக்கு முன்னாடி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க. சார் நம்ம ஆஃபீஸ்லாம் அடிச்சு உடச்சிட்டாங்க. இந்த சேர்லையா நான் உட்காரணும், வந்து போனால் சேரெல்லாம் கவுந்து கிடக்கு, மேலே இருக்க கிளாஸ் எல்லாம் உடஞ்சி கிடக்கு. ஓடுறா பார்த்தியா, இவன் தான் நம்ம ஆஃபீஸை போட்டு உடச்சது, இங்கே லோக்கல் கார்பரேட்டர். மத்தியானத்துக்குள்ளே எனக்கு இந்த ஆள் வேணும். ஸோ அவர் சொன்னார், பாரு பிடிச்சிட்டு வான்னு சொன்னால் காலையை உடச்சி கூட்டிகிட்டு வந்துட்டேன். வந்து we have to drive the system by fear. ஆனால் நான் அன்றைக்கி முடிவு எடுத்தேன், this should never be a factor in my life.
Yes மக்களே, நாங்கள் மறுபடியும் வந்திருக்கோம். என்ன சொல்கிறது, பாவம் அந்த மனுஷன் என்கிட்ட கதறாரு, ஏன் இவா டார்ச்சர் பண்ணுறேன்னு. ஆனால் இதெல்லாமும் உங்களுக்காக மட்டும்தான். அதனால் இந்த எபிசோட் சார் மன்னிச்சிடுங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறோம். ஆனால் இது என்னோட ஆசை மட்டும் இல்லை, எவ்வளோ பேர் கேட்டுட்ருக்காங்க, எல்லாருக்கும் அதுதான். ஸோ நம்ம லாஸ்ட் டைம் பேசினோம் சார், யூபிஎஸ்சி எக்ஸாம் பற்றியெல்லாம் நிறைய பேசினோம். சொல்லுங்கள், நம்ம ஃபஸ்ட்டு நீங்கள் முன்னாடி எதுவுமே இல்லை, ஒரு நார்மல் ஒரு லைஃப், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சட்டையை நாங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருப்போம், அப்படி ஒரு லைஃப் ஸ்டைலில் இருந்திருக்கீங்க. திடீர்னு ஒரு 9th rank, உங்களை எல்லாரும் ஆஹா வா அப்படி சொல்லியிருப்பாங்க, மீடியா வந்திருக்கும். திடீர்னு ஒரு நாள் அப்படி ஒரு உயரத்துக்கு போனப்ப அது அது எப்படி சார் இருந்தது அந்த
எம்பாரசிங்காக இருந்தது, உண்மைக்கும் எம்பாரசிங்காக இருந்தது, ஷாக்கிங்காக இருந்தது. நான் சொன்ன மாதிரி முதல்ல இருந்தே நான் இதுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததில்ல. இது வந்து நம்ம ஃபெயிலாக போகணும்னு சொல்லும்போதும் எனக்கு பெரிய விஷயமா தெரியல, ஆஹா ஓஹோன்னும் போதும் பெரிய விஷயமா தெரியல. ஆனால் அப்படி ஆஹா ஓஹோன்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப புட்டான பல பேர் வந்து இப்படி அப்படின்னும் போது எனக்கே வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா எனக்கு தெரியும் it is a matter of chance. நிறைய பேர் வந்து இது வந்து பயங்கர நீங்கள் வந்து மெரிட்டோரியஸாக கிராக் பண்ணிட்டீங்கன்னாலாம் சொல்லலாம். ஆனால் I know it is a matter of chance. அந்த சான்ஸ் எனக்கு நடக்காமல் இருந்திருக்கலாம், நடந்தது, அவ்வளோதான். ஸோ அன்றைக்கி தான் வந்து I learn to, சரி ஓகே இதையும் எடுத்துகிட்டு போகணும். ஆனால் I never enjoyed it. அதை நான் என்ஜாய் பண்ணல. I felt always embarrassed. இப்போ நாங்கள் 10 பேர் உட்காந்து படிச்சிருக்கோன்னா, 10 பேர் எழுதிருக்கோன்னா, அதில் ஒரு ஆளை மட்டும் வந்து ஓ நீ பயங்கரமான அறிவாளின்னு சொல்கிறது வந்து, இல்லை நீ பயங்கரமான ரேங்க் ஹோல்டர்னு சொல்கிறது வந்து வெரி எம்பாரசிங்கான ஒரு விஷயம். அது அப்படி தான் நான் ஃபீல் பண்ணேன். இன்றைக்கும் அதை நினச்சி பார்த்தாலும் எனக்கு அப்படி தான் ஃபீலிங்காக இருக்குது. ஏன்னா எனக்கு தெரியும் அது வந்து it's was not nothing. நான் மறுபடியும் ப்ரிலிம் எக்ஸாம் எழுதி தான் ஃபெயில் ஆகியிருப்பேன். இதுதான் உண்மை, சரியா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ரொம்ப நான் சந்தோஷப்படுற ஒரு டைம் கிடையாது.
சார்? நீங்கள் ஃபஸ்ட் IAS ஆன பிறகு அந்த ஆஃபீஸில் உங்களுக்குன்னு ஒரு சேரில் அங்கே போயிட்டு உட்காரும் போது உங்களுக்கு எப்படி சார் இருந்தது?
ஆமாம், இது இன்னொரு கதை. இதை நான் சொல்லணுன்னா இதுக்கு வந்து 2 எபிசோடு வேணும்.
IAS select ஆனவுடனே உங்கள் வாழ்க்கை வந்து அகாடமியில் தான் தொடங்கும்.
ஓ.
அந்த அகாடமியில் வந்து ஒரு 2 வருஷம் உங்கள் வாழ்க்கை போகும். அது இன்னொரு நாள் பேசுவோம், அந்த 2 வருஷம் வாழ்க்கை எப்படி இருந்ததுன்ட்டு.
ஓகே.
நிறைய பேருக்கு வந்து இந்த அகாடமியில் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்க ரொம்ப ஆவலாக இருப்பாங்க. ஆனால் அது இன்றைக்கி வேண்டாம். ஆனால் நான் முதல் நாள் கதையை சொல்கிறேன். அதாவது வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு எண்ணம் இருக்கும். முதல் நாள் நம்ம வந்து சப் கலெக்டராக போகும்போது நம்ம வந்து என்னென்ன பண்ண போகிறோம், எப்படி இருக்க போகிறோம் அப்படின்லாம் ஒரு ஐடியா இருக்கும். எனக்கும் அந்த மாதிரி சில கனவுகள் இருந்தது. போன உடனே நம்ம ஒரு ஆஃபீஸராக முதல்ல போகும்போது எப்படி வந்து, ஸோ முதல்ல வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு கலெக்டர் இருப்பாங்க, உங்களை சப் கலெக்டராக போடுவாங்க. ஸோ என்னுடைய என்ட்ரியே ஒரு காமெடி. எப்படின்னா, நான் வந்து எங்களுக்கு போஸ்டிங் வந்துருச்சு. என்னை வந்து பெல்காமில் சிக்கோடின்னு ஒரு இடத்துக்கு போட்டிருக்காங்க. நான் என்ன பண்ணுறேன், பெங்களூர் போயிட்டு ரெடியாக வரேன் போகிறதுக்கு. கிளம்பும் போது எனக்கு ஒரு இன்டிமேஷன் வருது, உங்களை சிக்கோடியிலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இது என்னடா அநியாயமாக இருக்குது, போன அப்புறம் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க, போகிறதுக்கு முன்னாடி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க. இப்போ எங்கே போட்டிருக்காங்கன்னு கேட்டால் பெல்லாரியில் போட்டாங்க. அப்போல்லாம் பெல்லாரினாலே டெரர். ஏன்னா பெல்லாரியில் வந்து ஒரு பெரிய மைனிங் சாம்ராஜ்யம் நடந்துகிட்டு இருந்தது. அது வந்து பெல்லாரி பிரதர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ரெட்டி பிரதர்ஸ். இப்போ நீங்கள் உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்காது, அது பெரிய ஸ்கேம், அது மைனிங் ஸ்கேம் அங்கே. ஸோ அங்கே வந்து என்னை போஸ்டிங் போடுறாங்க. ஸோ இது வந்து எல்லாருக்குமே என்ன ஆகிப்போச்சுன்னா, ஏதோ வேணும்னே தான் என்னை போட்டிருக்காங்க அப்படி. எனக்கு எதுக்கு போட்டாங்க என்னெல்லாம் தெரியாது. ஆனால் அங்கே வந்து ஒரு டெரரான ஒரு கலெக்டர் இருக்கார்.
ம்.
அந்த கலெக்டர் வந்து எப்படின்னா, அந்த பெல்லாரி பிரதர்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி அவர் தான் எல்லாத்தையும் ஸ்ட்ரீம்லைன் பண்ண மாதிரி அவருக்கு ஒரு பேர் உண்டு. ஸோ என்ன அங்கே போடுறாங்க அவருக்கு கீழே.
ம்.
சரி, வேறு என்ன, நமக்கு வந்து எதுவுமே இது அதுன்னு கிடையாது. சரி, நானும் கிளம்பிட்டேன். பெல்லாரி போகிற வழியெலாம் நான் யோசிச்சுட்டு போகிறேன். போன உடனே எப்படி கலெக்டர்கிட்ட நம்ம போய் பேசணும், அவர் வந்து சொல்கிற விஷயங்களை எப்படி நம்ம நோட் பண்ணிக்கணும், அடுத்த நாள் என்னென்ன பண்ணணும், ஃபஸ்ட் டே என்னென்ன பண்ணணும், நம்ம ஆஃபீஸில் என்ன பண்ணணும், என்ன சேஞ்சஸ் கொண்டு வரணும், என்னென்ன பிளான் இருக்கணும், அந்த மாதிரி ஒரு பெரிய கனவோடு நான் போகிறேன். போய் நான் ரீச் ஆகும்போது 6 மணி ஆயிடுச்சு. அப்போது கெஸ்ட் ஹவுஸில் தான் என் ரூம் போட்டு, நீங்கள் இருங்க சார் கெஸ்ட் ஹவுஸ்லன்னு சொல்லிட்டு என்னுடைய அங்கே என்னுடைய அசிஸ்டண்ட் வராங்க. ஏன்னா அடுத்த நாள் வந்து எனக்கு பழைய அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து எனக்கு சார்ஜ் கொடுக்கணும்.
ம்.
சார்ஜ் கொடுத்தப்ப தான் நான் சார்ஜ் எடுக்க முடியும். ஸோ அவர் வந்து என்னை பார்க்குறாரு. அவர் வந்து சொல்கிறாரு, நாளை காலையில் நீங்கள் ஆஃபீஸ் வந்தோடனே நம்ம ஃபஸ்ட்டு சார்ஜ் கொடுத்துருவோம் சார், அதெல்லாம் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் நைட் வந்து கலெக்டருக்கு ஃபோன் பண்ணுறேன். சார், நான் இந்த மாதிரி வந்திருக்கேன், Sasikanth Senthil new assistant commissioner. அப்படியா, ஓகே குட். ஸோ நான் நைட் வந்து உங்களை பார்க்கட்டுமான்னு கேட்டேன். நைட் வந்து நீங்கள் வந்து பார்க்க வேண்டாம், காலையில் பார்ப்போம், ஆஃபீஸில் வந்துடு அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு எனக்கு தூக்கமே வரல. புது இடம், பயங்கர அப்படியே டென்ஷன் வேறு. சரி ஃபஸ்ட் நாள் எப்படி இருக்கும், புது சிஸ்டம் எல்லாம் வேறையா, நம்மளை ஒரு ஆஃபீஸராக ஃபஸ்ட்டு மதிக்க போகிறாங்க. தூங்காமல் அப்படியே நான் அப்படியே இப்படி முழிச்சிட்ருக்கேன்.
ஆல்மோஸ்ட் விடிய காத்தால ஆயிடுச்சு. சரி அப்போ தான் தூங்கலான்ட்டு கொஞ்சம் கண் உறங்குச்சு. ஃபோன் அடிக்குது, மொபைல் ஃபோன். எடுத்தால் எங்கள் கலெக்டர். எடுத்த உடனே என்ன சொல்கிறாருன்னா, Senthil, there is something which has happened, you have to take charge now அப்படின்றாரு. என்னது எதுன்னே புரியலை. டேக் சார்ஜ் நவ்னா நான் 4 மணிக்கு எப்படி டேக் சார்ஜ், ஒன்றுமே புரியல. சரின்னு என்னுடைய அந்த ப்ரீவியஸ் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஃபோன் பண்ணுறேன். இது மாதிரி கலெக்டர் ஃபோன் பண்ணார். சார் நான் அங்கே தான் வந்துட்டுருக்கேன் சார், சார் சொல்லிட்டாரு, அந்த சார்ஜ் பேப்பர்ஸ் தான் எடுத்துகிட்டு வரேன், சைன் பண்ணிடலாம். ஏ என்னப்பா ஆச்சு, ஏன்னா இவ்வளோ அவசரம், வந்து சொல்கிறேன் சார். சரி வந்தாங்க. வந்தோடனே என்னப்பா ஆச்சு சார், ஒரே ஒரு கலவரம் ஆகிப்போச்சு. அந்த ரெட்டி பிரதர்ஸில் ஒரு பிரதர் இருக்காங்க, ராத்திரியோட ராத்திரியாக சிபிஐ ஹைதராபாத்லேருந்து ஒரு பெரிய கான்வாய் வந்து அதில் ரெட்டி பிரதரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. So he is a local MLA also. So பெரிய அங்கே ஒரு பெரிய சாம்ராஜ்யம், அவங்க மாஃபியானே சொல்லுவாங்க அவங்கள. அரெஸ்ட் பண்ணி ஹைதராபாத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதனால் ஊரெல்லாம் கலவரம், எல்லா பக்கமும் அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் வந்து டயரை போட்டு கொளுத்துறாங்க, கடைங்களை அடிக்கிறாங்க, உடைக்கிறாங்க, இப்படி நடக்குது சார். அதனால் சார் வந்து உங்களை சார்ஜ் எடுத்துக்க சொல்லிட்டாரு அப்படின்னு. என்னடா இது, ஆரம்ப நாளே இப்படி ஒரு திகிலான ஒரு நாளாக இருக்கே,
கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடி.
வாழ்க்கையில் அடிதடினா என்னன்னே தெரியாது நமக்கு. சரி சொல்லிட்டு கிளம்புறேன். சார்ஜ் எடுத்துகிட்டு என்னுடைய டிரைவர் இலியாஸ்ன்னு டிரைவர், அப்போ தான்
சார்ஜ் எடுத்தது கெஸ்ட் ஹவுஸ் அங்கேயே.
அங்கேயே கெஸ்ட் ஹவுஸ்லேயே சார்ஜ் எடுத்தாச்சு. கிளம்பிட்டு இலியாஸ் சொல்கிறான், சார் கொஞ்சம் விடிஞ்ச உடனே போகலாம் அப்படின்னு. இல்லை இல்லை இலியாஸ் நம்ம போகலாம் சார், என்னை எடுக்க சொல்லிட்டார் அப்படின்னு. இல்லை சார் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து போகலாம் சார்ன்றான். இல்லை இல்லை கிளம்புங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறதுக்குள்ளே மணி வந்து 4:30 5 விடியுது. அப்போ தான் அந்த சுமோ, பழைய சுமோ, அந்த சுமோவில் ஏறி உட்காந்து போகிறோம். போகும்போது வழியெல்லாம் அடிதடி உடைக்கிறாங்க, கடைங்க உடஞ்சிருக்கு, டயரை கொளுத்துறாங்க, எங்கள் வண்டியை 2 இடத்துல பிளாக் பண்ணாங்க. இப்போ இலியாஸ் தான் இது அசிஸ்டன்ட் கமிஷனர்ப்பான்றாங்க. சில பேர் சரி சார் சரி விட்டுரு, சில பேர் வந்து நான் இவ எங்கள் ஆளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எங்கள் தலைவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு. சரின்னு அதெல்லாம் தாண்டி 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 கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் வந்தாச்சு. கலெக்டர் ஆஃபீஸ் வந்தோடனே கலெக்டர் ஆஃபீஸும் என் ஆஃபீஸும் பக்கத்து பக்கத்தில். சரின்னு சொல்லிட்டு என் ஆஃபீஸ் வெளியே ஆளுங்க நிற்கிறாங்க. அதில் போனால் என்னுடைய சிரஸ்தார்னு சொல்லுவாங்க, நெக்ஸ்ட்டு அசிஸ்டன்ட் மேனேஜர், அவர் நின்றுட்டுருக்காரு. நான் இறங்கி பார்த்தோன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இவர் தான் புதுசாக வந்திருக்காரு. வாங்க சார் அப்படின்னு. என்னப்பா என்ன எதுக்கு நிற்கிறீங்க அப்படின்னு. சார் நம்ம ஆஃபீஸ்லாம் அடித்து உடச்சிட்டாங்க அப்படின்னு.
இந்த சேர்லையா நான் உட்காரணும், வந்து போனால் சேரெல்லாம் கவுந்து கிடக்கு, மேலே இருக்க கிளாஸ் எல்லாம் உடஞ்சி கிடக்கு, எல்லா பக்கமும் பேப்பர் கீப்பர்லாம் தூக்கி அடித்து போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கியிருக்காங்க ஆஃபீஸை. அப்புறம் வேறு யாருன்னா இன்ஜுரி ஆயிருக்காங்க, வேறு யாருக்கும் இன்ஜுரி இல்லை சார், அவங்க வந்தாங்க எல்லாத்தையும் உடச்சிட்டாங்க, தூக்கி போட்டு உடச்சிட்டாங்க அப்படின்னு. எனக்கு என்ன எப்படி ரியாக்ட் பண்ணுறதுனே தெரில. ஏதாவது போலீஸு கூப்பிட்டீங்களான்னு. போலீஸ்லாம் அங்கே தான் சார் இருக்காங்க அப்படின்னா வெளியே வந்து பார்த்தா ஒரு பெரிய கும்பல் ஓடுது அப்படியே டம டமன்ட்டு. அப்புறம் அதுக்கு பின்னாடியே இன்னொருத்தர் வந்து ஒரு காரில் வராரு. காரில் வந்து அந்த அந்த கும்பலை துரத்துறாரு. இறங்கி லட்டி எடுத்துகிட்டு இறங்குறாரு. அது யாருன்னு பார்த்தா அதுதான் கலெக்டர்.
சார் செம்ம ஃபன்னாக இருக்கு. அப்புறம் என்னதான் சார் ஆச்சு?
செம்ம ஃபன்னு தான். கலெக்டர் வந்து லட்டி எடுத்து இறங்குறாரு, அவர் வந்து விரட்டுறாரு. போலீஸு ஒரு பக்கம் அப்படி அப்படி சுற்றுறாங்க, ஒரே கேஓஸு. அவரு ஆஃபீஸையும் போட்டு உடைக்கிறாங்க. என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் ஒரு 5 நிமிஷம் எல்லாம் பார்த்துட்டு நான் என்ன பண்ணேன், கலெக்டர் ஆஃபீஸ் நான் போகிறேன் சாரை பார்க்கணும்னு அங்கே கூப்பிட்டு போகிறாங்க. அந்த பெரிய ஆஃபீஸில் போனோடனே அவங்க பிஏக்கு எனக்கு தெரியல, நீங்கள் யார் அப்படின்னா. நான் இது மாதிரி புதுசாக வந்திருக்கேன் அசிஸ்டன்ட் கமிஷனர். ஆ அப்படியா சார், வாங்க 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 சார், உள்ளே தான் இருக்கார். உள்ளே போனோடனே கலெக்டர் வந்து ஒரு ரூம் உள்ளே போகிறேன். பெரிய கலெக்டர் சேம்பர் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எல்லா பெரிய அந்த போர்டெலாம் இருக்குது அங்கே, யார் யார் முதல்ல கலெக்டர். அதில் பெல்லாரியில் வந்து ஒரு ஒரு பியூட்டிஃபுல் விஷயம் என்னென்னா, அது மெட்ராஸ் பிரசிடென்சியில் இருந்தது. ஆமாம், பெல்லாரியும் மங்களூரும் மெட்ராஸ் பிரசிடென்சியில் இருந்தது. ஸோ அதில் ஃபஸ்ட்டு கலெக்டர் வந்து நம்ம ரிப்பனெல்லாம் இருந்தார்ல, வாரன் ஹேஸ்டிங்ஸ், ரிப்பன், இவங்கெல்லாம் அதில் கலெக்டராக இருந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய பழைய போர்டு, அதில் ஒரு போர்டு. ஆனால் ஆள் இல்லை. எங்கன்னு கேட்டோடனே ஆன்டி சேம்பரில் இருக்கிற. அப்படின்னா ஆன்டி சேம்பராக எனக்கு என்னன்னே தெரியாது. அது வந்து ஒரு சீக்ரெட் சேம்பர், செப்பரேட்டாக இருக்கும். ஸோ அந்த ஆன்டி சேம்பர் உள்ளே இருக்காரு அப்படின்னே உள்ளே போகிறேன். உள்ளே போனோடனே கலெக்டரும் எஸ்பியும் ரெண்டு பேரும் அங்கே நின்றுட்டு ஒரு டிவி பார்த்துட்ருக்காங்க, சிசிடிவி. அந்த சிசிடிவியில் யார் யார் ஓடுறா கொள்றா அப்படின்னு நான் போய் எக்ஸ்கியூஸ் மீ சார் சொன்னோன்னே, யார் அப்படின்னாரு. நான் தான் assistant commissioner. Oh Senthil come, what a wonderful day to come, வா உள்ள வான்னு சொல்லிட்டு இந்த சிசிடிவியை பார்த்து, இது பார்த்தியா, இது ஒருத்தர் ஓடுறா பார்த்தியா, இவன் தான் நம்ம ஆஃபீஸை போட்டு உடைச்சது, எங்கள் லோக்கல் கார்பரேட்டர். மத்தியானத்துக்குள்ளே எனக்கு இந்த ஆள் வேணும், நீ என்ன பண்ணுவே எனக்கு தெரியாது, மத்தியானத்துக்குள்ளே you need to go with the I don't trust the police. நீ எஸ்பியும் இருக்கார், ஏன்னா அங்கே கீழே இருக்கிறவங்களை ட்ரஸ்ட் பண்ண முடியாது, you need to go and get this guy அப்படின்னாரு. என்னடா அது ஃபஸ்ட்டு டாஸ்கே நம்ம டெவலப்மெண்ட்டு அது இதுன்னு வந்தால் இப்படி லா அண்ட் ஆர்டரில் வந்து மாட்டிக்கிட்டோமே.
ஃபஸ்ட்டு டாஸ்க்.
இல்லாமல் அப்போ வேறு நமக்கு ஒரு புதுசாக கலெக்டர் சொல்லிட்டாருன்னா ஜோஷ் தான்.
எனர்ஜெட்டிக்காக கிளம்பியாச்சு.
ஆமாம் ஆப்பா. அப்புறம் எஸ்பியும் இல்லை நீ போ, அந்த டீமோட போ, இல்லைன்னா அவங்க சரியாக இருக்க மாட்டாங்கன்னொன்னே சரி சொல்லிட்டு ஒரு சின்ன கிராக் டீம் ஃபார்ம் பண்ணி அதில் நானும் அந்த வண்டியில் போகிறேன்.
அந்த கார்ப்பரேட்டை பிடிக்கிறதுக்கு. அது news என்ன வந்துச்சுன்னா, அந்த கார்ப்பரேட்டர் வந்து என்ன பண்ணால் இதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல ஒரு ஒரு இந்த ஒரு ஒரு லாட்ஜில் ஒளிஞ்சிருக்காப்புல, இங்கே வரமாட்டாங்கன்ட்டு அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. சரின்னு போய் போய் அந்த கதவு தட்டுறாங்க லாட்ஜில். இந்த கார்ப்பரேட்டர் என்ன பண்ணிட்டாப்புல, அதுக்கு பின்னாடி ஒரு போர்ட்டிகோ இருக்குது, அங்கேருந்து கீழே வந்து ஒரு கெனால் இருக்குது. இந்த போலீஸ் வராங்கன்னு தெரிஞ்சோன்னா இந்த கெனாலில் குதிச்சிட்டாப்புல. குதிச்சோன்னா அவர் ஒரு கால் ஃப்ராக்சர் ஆகிடுச்சு, அங்கேயே விழுந்துட்டாப்புல. சரி, நான் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி கட்டெல்லாம் போட்டு ரிமைண்ட் பண்ணிட்டாங்க. போயிட்டு நான் ராத்திரி திரும்பி வந்து இது மாதிரி பண்ணிவிட்டு ரிமைண்ட் பண்ணிட்டோம் சார் அப்படின்னு. ஸோ அவர் சொன்னார், இப்பாரு பிடிச்சிட்டு வான்னு சொன்னால் காலையை உடச்சி கூட்டிகிட்டு வந்துட்டேன். நான் சொன்னேன், சார் நாங்கள் உடைக்கல சார், அவர் விழுந்துட்டார், அவர் எகிரி குதிச்சு அந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு. இப்போ சொன்னார், Senthil, we have to drive the system by fear. அவர் எனக்கு சொன்ன மொதல் rule, fear is what will drive the system அப்படின்னாப்புல. ஆனால் நான் அன்றைக்கி முடிவு எடுத்தேன், this should never be a factor in my life, fear should never drive my system. ஒருவேளை அவர் அப்படி எனக்கு சொல்லாமல் போயிருந்தால் நானும் அதில் அப்படியே கோக்ஸ் ஆகிருப்பேன். ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, பயத்தை வச்சு மட்டுமே நீ வந்து இந்த சிஸ்டமை ஓட்டணும் அப்படின்னு அவர் ஒரு இது சொன்னார். எனக்கு அது வந்து ரொம்ப ஷாக்கிங்காகவும் இருந்தது. நான் அன்றைக்கி ஒரு முடிவு எடுத்தேன், கவுண்டர் வழக்கம் போல் நமக்கு சொல்கிறது தான் கேட்கறதுக்கு பிடிக்காது. நான் ஒரு முடிவு எடுத்தேன், என்னுடைய வாழ்க்கையில் பயத்தை வச்சு என்றைக்குமே வந்து சிஸ்டத்தை ஓட்டக்கூடாது. அது நான் எப்போ வந்தாலும் சரி, அது எனக்கு வந்து ஒரு சாலிடான ஒரு இதாயிடுச்சு. ஸோ நான் அன்னிலேருந்து I have never used fear as a tool at all. அதுக்கப்புறம் நான் அந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் பெல்லாரியில் பல இடத்துல பல வேலையை பார்த்துருக்கேன். இன்ஃபேக்ட் என்னை வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ஆஃபீஸராக பார்ப்பாங்க. அதே சமயம் I use to run the system with my own methods. போக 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 எனக்கும் அந்த கலெக்டருக்கும் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிறத விட நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஹேண்ட்லிங் ஆச்சு. ஆனால் I learnt a lot from that experience. So மொதல் நாள் வந்து என் கதை அப்படி ஆகிப்போச்சு. அது வந்து பெல்லாரி ஸ்டின்ட் வந்து it was not about development, but it was. இன்றைக்கி கூட பெல்லாரியில் ஒரு பெரிய குரூப் வந்து அடிக்கடி வந்து பார்ப்பாங்க. ஏன்னா நான் நிறைய விஷயங்களை அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு கோர்ட் கமிஷனராக போயிருக்கேன். எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எதிர்த்து அங்கேயும் நான் போராடி இருக்கேன். இன்றைக்கும் அதெல்லாம் நினச்சி எல்லாம் சொல்லுவாங்க. But this was the lesson. என்னை பொறுத்த வரைக்கும் பெல்லாரியில் நான் கற்றுக்கிட்ட பெரிய லெசனாக தான்.
சார், ஒரு மூவி மாதிரி நீங்கள் ஹீரோ.
இது ஒரு கதை தானே. ஒரு ஒரு நாளும் ஐஏஎஸ் சர்வீஸில் வந்து மூவி தான். மூவியோட கம்மியாக எதுவும் கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டே உன்னை பார்க்குதுல்ல. நீ நினச்சேன்னா நீ எல்லாத்துலேயுமே இன்வால்வ் ஆகலாம். ஒரு ஒரு கதையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு நாள் இந்த கதை, ஒரு நாள் ஊருக்கு தண்ணி கொண்டு வந்த கதை, ஒரு நாள் பெரிய சோதனைகள் வந்த கதை, டெங்கி அட்டாக் ஆகி அத்தனை சாவுகளை கையில் எடுத்த கதை, இப்படி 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 போயிட்டே தான் இருக்கும். ஒரு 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 நாள் ஒரு ஒரு ஸ்டோரி தான், அது வந்து டவுட்டே இல்லை.
சார், ஒரே சுற்றி பிரச்சனைகளையே பார்த்துக்கிட்டே இருந்தா ஒரு மாதிரி மென்டல் ப்ரெஷராக இருக்காதா சார்? அதை எப்படி சார் பேலன்ஸ் பண்ணுவீங்க?
இல்லை, பிரச்சனைகள் பார்க்கறத விட உனக்கு அதை சால்வ் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குல்ல, உன்னால் அதை சால்வ் பண்ண முடியுதுல்ல.
ம்.
இப்போது பிரச்சனைகள் வர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது வருமேன்னு ஒரு டென்ஷன் உருவாகும். இப்போ மழை வருதே, நாளைக்கு ஃப்ளட் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு டென்ஷன் உனக்குள்ளே உருவாகும்.
ம்.
ஸோ அந்த டென்ஷனே தூங்க விடாது. மழை வரலையேன்னு ஒரு டென்ஷன் உருவாகும். நான் மங்களூரில் இருக்கும்போது எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டான குரூப், இன்றைக்கும் என்னை மங்களூரில் வந்து ஒரு பெரிய ஐக்கனாக பார்க்குற குரூப் எது தெரியுமா? பசங்க, ஸ்கூல் பசங்க தான். அங்கே என்னை வந்து டிசி மாமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா ராத்திரி மழை வந்தால் எனக்கு ஒரு பயம் வந்துடும், பசங்க எப்படி ஸ்கூல் போகும். ஏன்னா அது வந்து மலை, கொஞ்சம் மலை ஓடைகள்லாம் உருவாயிரும் டக்கு டக்குன்ட்டு. எனக்கு டக்குன்னு ஒரு எண்ணம் வந்துடும், பசங்க எப்படி ஸ்கூல் போகும், ஓடைகள்லாம் வந்துருச்சுன்னா எதுனா வழுக்கி விழுந்து போயிடுச்சுன்னா உடனே என்ன பண்ணுவேன், காலங்காத்தால லீவ் டிக்ளேர் பண்ணுவேன். இப்படி டிக்ளேர் பண்ணி பண்ணி 17 நாள் லீவ் விட்டேன் நான். பக்கத்து ஊரில் இருக்க உடுப்பி, காசர்கோடெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு லீவ் இருக்காது, எங்கள் மங்களூரில் மட்டும் லீவ் இருக்கும். அதனால் என்ன ஆகும்னா, அங்கே இருக்க பசங்கள்லாம் எங்களுக்கு இந்த டிசி மாமா வேணும் அப்படின்னு ட்வீட், அப்போல்லாம் இந்த பசங்க இந்த ட்வீட் வாட்ஸ்அப்லாம் போட ஆரம்பிச்சிச்சுங்க, மீம்ஸ்.
ம்.
ஸோ டீச்சர்லாம் வந்து என்ன கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சார் நான் எங்களால் சிலபஸே கம்ப்ளீட் பண்ண முடியாது சார். அப்புறம் எப்படின்னா, நான் லீவ் டிக்ளேர் பண்ணோன்னா மழை நின்றுடும். பேரண்ட்ஸ்க்கெல்லாம் பயங்கர சந்தோஷம், அப்பா மழையில் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டாம். அப்புறம் நான் ஒரு ஸ்கூலுக்கு போனேன்னு வச்சுக்கோங்க, ஒரு சினி ஸ்டார் வரும்போது என்ன சவுண்டு வருமோ அப்படி தான் வரும். பசங்க அவ்வளோ ஆரவாரம் பண்ணுவாங்க. இன்றைக்கும் வந்து they keep putting, நீங்கள் மழை வந்தால் என் மீம்ஸ் ஓடுவாங்க. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அந்த அந்த கவலையே உனக்கு இருக்கும். எனக்கெல்லாம் அந்த கவலை இருக்கும், அடுத்த நாள் என்ன ஆகுமோ, இப்படி ஆயிடும், அந்த கவலையே நமக்கு தூங்க விடாது. பட் என்னதான் இருந்தாலும் அதை நீ தடுத்துட்டேன்னு வச்சுக்கோயேன், அது ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட். அது ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட், ஒரு பெரிய கிக்கு. வராத முன்னாடி நம்ம தடுத்துட்டோம். ஸோ நாங்கள் எப்போவுமே வந்து ஒரு ஒரு 2 வாரம் முன்னாடி தான் யோசிக்கணும். ஒரு IAS officer வந்து கலெக்டராக எங்களால் வந்து பிரச்சனை வந்தால் சால்வ் பண்ணுறதுன்றது யார் வேணால் பண்ணலாம், வர்றதுக்கு முன்னாடியே சால்வ் பண்ணுறது தான் முக்கியம். அப்புறம் பெல்லாரியில் இருக்கும்போது, பெல்லாரியில் ராய்ச்சூரில் இருக்கும்போது நான்லாம் வானத்தை பார்த்து மழை வராதா இன்னைக்கு அப்படிலாம் யோசிச்சிருக்கேன். எங்கேயாவது ஒரு கருப்பு மேகம் தெரியுமா, இந்த படத்தை தண்ணீர் தண்ணீர் படத்தெல்லாம் அதெல்லாம் ஞாபகம் வரும். சரி இன்னைக்கு, ஏன்னா அங்கே ஒரு கெனால் சண்டை நடக்கும்.
ஓ.
இப்போ நம்ம காவேரிக்கும் tamilnaduக்கும் கர்நாடகா சண்டை நடக்கிற மாதிரி ஒரு கெனால்குள்ளே சண்டை நடக்கும். ஏன்னா ஒரு கெனால்குள்ளே வர தண்ணியை வந்து மேலே இருக்கவங்க எடுத்துருவாங்க, கீழே இருக்கவங்க தண்ணி வராது.
ம். ம்.
அவங்க பயிரை வச்சுட்டு அவங்க சண்டை போட்டுருப்பாங்க, அந்த தண்ணி வர முடியாது. ஸோ நான் போய் சண்டை போடுவேன், மேலே இருக்கவங்க சண்டை போட்டு எப்படியாவது வாங்கிட்டு வருவேன் தண்ணியை.
அந்த கெனாலில் போய் போய் எனக்கு ஸ்பாண்டிலைட்டிஸே வந்துடுச்சு. ஆனால் ஒருவேளை மழை வந்துருச்சுன்னு வச்சுக்கோயேன், அந்த சண்டை நின்றுடும். ஏன்னா எல்லா பக்கமும் தண்ணி வந்துடும். ஸோ நான்லாம் வானத்தை பார்த்து வேண்டியிருக்கேன், இன்றைக்கி ஏதாவது கொஞ்சம் மழை வரக்கூடாதா அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் அப்படியெல்லாம் கூட இருக்கும் டைம். ஸோ ஒரு வேரிட் எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
சார், நீங்கள் வந்து பதவி, அதாவது நீங்கள் கலெக்டர் பதவி ஏற்றதே ஒரு விடியற் காலையில் அப்படி. நீங்கள் வந்து கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் கலெக்டர் ஆக போகிறீங்கன்றப்ப வீட்டிலேருந்து என்ன அட்வைஸ் கொடுத்தாங்க சார்?
வீட்டிலலாம் எனக்கு பெரிய அட்வைஸ்லாம் என்றைக்குமே கொடுத்ததில்ல. எங்கள் அம்மாலாம் யோசிச்சிருப்பாங்க நடுவில் ஒரு டைமில் யோசிச்சாங்க, இவன் ஒரு லூசுன்னு நினச்சிட்டாங்க அவங்க. இது எதுலேயுமே நிற்காது, என்ன காலில் சக்கரம் கட்டிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் கூட யோசிப்பாங்க. ஆனால் எனக்கெல்லாம் என்றைக்குமே யாருமே அட்வைஸே பண்ணதில்லை, நிறுத்திட்டாங்க அட்வைஸ் பண்ணுறதெல்லாம். ரொம்ப கம்மியான ஆளுங்க எனக்கு அட்வைஸே கொடுக்குறாங்க இது வரைக்கும். நானும் பெரிய லெவலில் போய் யார்ட்டையும் அட்வைஸ் கேட்டதில்லை. யூபிஎஸ்சி படிக்கும்போது எனக்கு ஒரு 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 இது இருக்கும். நிறைய பேர் இப்போ எல்லார்ட்டையும் எப்படி படிக்கிறது அப்படிலாம் கேட்பாங்கல்ல, எனக்கு அது கேட்கவே பிடிக்காது. நான் யார்கிட்டையும் கேட்டதில்லை இது வரைக்குமே எப்படி படிக்கிறதுன்ட்டு. அது என்னமோ அது அது தேவையில்லைன்னு எனக்கு தோணுச்சு. என்ன அது படிக்கிறோம் படிக்கிறோம், அது வந்தால் வருது, வரா கட்டி போகுது, அப்படி தான் நான் யோசிச்சிருந்தேன். இது வரைக்கும் நான் யார்ட்டையும் போய் பெரிய லெவலில் ஒரே ஒரு ஆள்கிட்ட தான் கேட்டேன். அது எப்போ நான் கண்டினியூஸாக ஒரு 2 தடவை ஃபெயில் ஆகும்போது எனக்கு வந்து நான் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் போட்டு எழுதிட்டு இருந்தேன் சப்ஜெக்ட். ஸோ அப்போ ஒருத்தர்கிட்ட போய் கேட்டேன். நான் கேட்கல, என்னுடைய again my wife told me, நீ கேளு ஏதாவது அப்படின்னு. கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் போட்டால் பாஸ் பண்ண முடியாதுங்க, நீங்கள் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் போட்டு எழுதுங்க அப்படின்னாங்க. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் யார் சொன்னதையும் கேட்டதில்லை, ஒரே ஒரு தடவை இவர் சொல்கிறத கேட்போம்னு சொல்லிட்டு பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் போட்டு எழுதினா பாஸ் பண்ணிட்டேன்.
நீங்கள் யூபிஎஸ்சிக்கு அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கீங்க, நீங்கள் கலெக்டர் ஆயிருக்கீங்க. உங்களை வந்து ஒரு ஒரு பெரிய, அதாவது ஒரு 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 குழந்தை வந்து மாமான்னு கூப்பிட்டா ஒரு ஒரு பையனுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அக்கா பையன் வந்து மாமான்னு கூப்பிட்டா உங்களை ஒரு அவ்வளோ குழந்தைங்க, அதாவது ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்க எல்லா குழந்தைங்களும் கூப்பிட்ற அளவுக்கு அந்த மாதிரி நிறைய நல்லா பண்ணியிருக்கீங்க, நிறைய அழகான மெமரிஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் ஏன் அதை விட்டுட்டு அதை ரிசைன் பண்ணணும்னு நீங்கள் முடிவு பண்ண அந்த மொமெண்ட் எங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் சார். அதோட அங்கே பண்ண பண்ண நல்லதை விட அதிகமாக நீங்கள் இப்போ எம்பி ஆன பிறகு பண்ண முடியுமான்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத பற்றியும் நீங்கள் எனக்கு சொல்லணும் சார். ஆனால் பாவம் அந்த மனுஷனை ரொம்ப நேரமாக நம்ம கொடுமைப்படுத்திகிட்டு இருக்கோம். அதனால் அடுத்த எபிசோடில் நம்ம அவர்கிட்ட இதை பற்றின கதைகளை கேட்போம். Thank you so much sir.
Thank you.